ஹலோ ஃபார்மர்ஸ், இன்னைக்கு மணியில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா அனு ப்ராடக்ட்ஸ் அப்படிங்கிற அக்ரோமில் பிராண்ட் இருந்த noorani அப்படிங்கிற ஒரு இன்செக்டிசைடை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை வந்து ஃபைவ் not ஃபைவ்னு சொல்லலாம், அதாவது ஐநூற்றி அஞ்சுன்னு சொல்லலாம். எதனாலனா இதில் வந்து ரெண்டு டெக்னிக்கல் இருக்குது. அதில் வந்து ஃபஸ்ட்டு டெக்னிக்கல் என்ன அப்படின்னா chlorpyrifos ஃபிஃப்டி பர்சன்டேஜும், செகண்ட் டெக்னிக்கல் என்னென்ன அப்படின்னா cypermethrin five பர்சன்டேஜும். ஸோ இது இந்த ரெண்டையும் கம்பைன் பண்ணி ஃபைவ் not five அப்படின்ட்டு ஷார்ட்டாக குறிப்பிடுறோம். இந்த ரெண்டுமே ஈஸி ஃபார்மெட்டில் இருக்குது, அதாவது எமல்சிஃபியபிள் கான்சன்ட்ரேட் அப்படிங்கிற ஃபார்மெட்டில் இருக்குது. இந்த மருந்தை நம்ம தண்ணியில் கலந்த உடனே தண்ணி வந்து வெள்ளை நிறமாக தோன்றும். அண்ட் இதை ஸ்மெல்லுன்னு பார்க்கும்போது மற்ற ஈஸி ஃபார்மெட்டில் இருக்கக்கூடிய கெமிக்கலை கம்பேர் பண்ணுறதை காட்டிலும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். ஸோ மோரோவர் மேக்ஸிமம் ஸ்ப்ரே பண்ணும்போது மாஸ்க் அணிஞ்சு ஸ்ப்ரே பண்ணுங்கள். அதே நேரத்தில் விண்டோட டைரெக்ஷனில் ஸ்ப்ரே பண்ணுறது இன்னுமே நல்லது. அண்ட் இந்த பூச்சிக்கொல்லி பார்த்திங்கன்னா கான்டாக்டாகவும் ஆக்ட் ஆகும், சிஸ்டமேட்டிக்காகவும் ஆக்ட் ஆகும். அதாவது ஸ்ப்ரே பண்ணும்போது நம்ம சொல்லக்கூடிய பூச்சிகள் புழுக்கள் மேலே இது பட்டுச்சாலும் செத்துரும். ஒருவேளை படலைனாலும் பூச்சிகள் சாறு உரியும் போதோ இல்லைன்னா புழுக்கள் அரித்து உண்ணும் போதோ செத்துரும். நெக்ஸ்ட் இந்த பூச்சிகளை பயன்படுத்துகிற மூலிமா என்னென்ன பூச்சிகள் புழுக்கள் அழிக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது லீஃப் ஃபோல்டுன்னு சொல்லக்கூடிய இலை மடிப்பு புழுக்கு பயன்படுத்தலாம். ஏபிச்சுன்னு சொல்லக்கூடிய அஸ்வினி பூச்சி தாக்குதலுக்கு பயன்படுத்தலாம். ஜாசிட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இலை தத்து பூச்சி தாக்குதலுக்கு பயன்படுத்தலாம். த்ரிப்ஸ்ன்னு சொல்லக்கூடிய வால்பேன் தாக்குதலுக்கு பயன்படுத்தலாம். ஒயிட் ஃப்ளைன்னு சொல்லக்கூடிய வெள்ளை ஈக்கள் தாக்குதலுக்கு பயன்படுத்தலாம். அண்ட் இது இல்லாமல் இன்னும் காய்ப்புழுக்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஸ்பாட்டட் போல்வாம்ஸ்ன்னு சொல்லக்கூடிய புள்ளி உள்ள காய்ப்புழுக்களுக்கு பயன்படுத்தலாம். அதே நேரத்தில் பிங்க் பால்வாம்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இளஞ்சிவப்பு காய்ப்புழுக்களுக்கு பயன்படுத்தலாம். இது இல்லாமலும் அமெரிக்கன் போல்வாம்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அமெரிக்க காய்ப்புழுக்களுக்கு பயன்படுத்தலாம். இந்த மாதிரி வெவ்வேறு வகையான காய்ப்புழு தாக்குதலுக்கும் இதை பயன்படுத்தலாம். அண்ட் நம்ம சொல்லக்கூடிய சாரஞ்சம் பூச்சி தாக்குதலுக்கும் சரி, இல்லைனா புழுக்கள் தாக்குதலுக்கும் சரி, இந்த ரெண்டுமே ஏற்படக்கூடிய எந்த ஒரு பயிருக்கும் இந்த மருந்தை தனியாக பயன்படுத்தினாலே நல்ல ரிசல்ட் கிடைக்கும். குறிப்பிட்டு சொல்லணும்னா இப்போ பருத்தின்னு எடுத்துக்கிட்டோம்னா காய்ப்புழுக்கள் தாக்குதலும் இருக்கும், வெள்ளை ஈக்கள் தாக்குதலும் இருக்கும். இதேமாதிரி கத்திரி பயிர் எடுத்துக்கிட்டோன்னா வால்பேன் தாக்குதலும் இருக்கும், வெள்ளை ஈக்கள் தாக்குதலும் இருக்கும், காய்ப்புழு தாக்குதலும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி கம்பைன் ஆகி புழு தாக்குதலும் சாரஞ்சம் பூச்சி தாக்குதலும் ஏற்படக்கூடிய பயிர்களுக்கு இந்த மருந்தை மட்டும் தனியாக ஸ்ப்ரே பண்ணாலே ரிசல்ட் கிடைக்கும். ஒருவேளை ரொம்பவே தீவிரத்தன்மை அதிகமாக பரவி இருக்குது, இந்த சாரஞ்சம் பூச்சி தாக்குதல் தீவிரமாக இருக்குது, அதே நேரத்தில் காய்ப்புழு தாக்குதலும் கட்டுக்கடங்காமல் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இது கூட வேறு ஏதாவது மருந்துகள் கம்பைன் பண்ணி ஸ்ப்ரே பண்ணால் இன்னும் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நம்ம கம்பினேஷன் பற்றி லாஸ்ட்டில் சொல்கிறோம். அதுக்கு முன்னாடி இதோட டோசேஜை பற்றி பார்த்துடலாம். இதோட டோசேஜ்னு பார்க்கும்போது ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு எம்எல்லேருந்து ரெண்டு எம்எல் வரை பயன்படுத்தலாம். இன்னும் தெளிவாக சொல்லணும் அப்படின்னா இப்போ தான் சாரஞ்சம் பூச்சி தாக்குதல் தென்பட ஆரம்பிக்குது, புழுக்கள் தாக்குதல் இப்போ தான் ஒரு இரு காய்களில் ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில், அதாவது ஒரு பதினைந்துலேருந்து இருபது சதவீதத்துக்குள்ளான அளவு ஆரம்ப நிலை பரவல் இருக்கிற பட்சத்தில் ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு எம்எல் பயன்படுத்துறது போதுமான அளவாக இருக்கும். இதுவே இதற்கு மேலே ஒரு முப்பதுலேருந்து ஐம்பது சதவீதத்துக்குள்ளான அளவில் சாரஞ்சம் பூச்சி பரவலும் புழுக்கள் தாக்குதலும், அதாவது காய்ப்புழு தாக்குதலும் பரவி இருக்குது அப்படிங்கிற நிலையில் பயிர் இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து ரெண்டு எம்எல் பயன்படுத்தலாம். அதனால் ரெண்டு எம்எல் பயன்படுத்துறது வந்து இன்னும் சுலபமாக அதிகமான அளவு சாகரஞ்சும் பூச்சிகளையும் புழுக்களையும் அழிக்கிறதுக்கு உதவும். So thirty to fifty percentage spread ஆகிருக்கும்போது ரெண்டு எம்எல் ஒரு லிட்டர் தண்ணிக்கு பயன்படுத்தலாம். அண்ட் இதுக்கும் மேலே ஐம்பது சதவீதத்துக்கு மேலே ரொம்பவே பயிர் எல்லாமே சாரஞ்சும் பூச்சி தாக்குதல் இருக்குது அப்படிங்கிற பட்சத்துலையும், அப்படி இல்லை எந்த ஒரு பயிர்லேயும் ஏற்பட்டிருக்கக்கூடிய காய்ப்புழு தாக்குதல் அந்த பயிரில் மகசூலே எடுக்க முடியாத அளவுக்கு காய்ப்புழு ஏற்பட்டிருக்குது அப்படிங்கிற பட்சத்துலையும் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக முடிஞ்ச அளவு இப்போ காய்ப்புழு அதிகமாக ஏற்பட்டிருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க காய்கள் முடிஞ்ச அளவு அகற்ற பாருங்கள். இப்போது தெளிவாக சொல்லணும் அப்படின்னா இப்போ பருத்தி பயிர்லேயோ இல்லைனா கத்திரி பயிர்லையோ இல்லைனா வெண்டை பயிர்லேயோ அதிகமான அளவு காய்ப்புழு தாக்குதல் ஏற்பட்டுருச்சு, மகசூல் இழப்பு அதிகமான அளவு நடந்துருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த காய் எல்லாத்தையுமே அகற்றிட்டு இந்த ரெண்டு எம்எல் பயன்படுத்த பாருங்கள். அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து கம்பினேஷனாக வேறு மருந்து பயன்படுத்த தேவை கிடையாது. இதுவே இந்த மாதிரி காய்களை அகற்றுறதுக்கு முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் கம்பினேஷனாக வேறு மருந்துகள் நம்ம சொல்கிறோம். அது என்ன அப்படின்னா இந்த noorani அப்படிங்கிற பூச்சிக்கொல்லியை ஒரு லிட்டர் தண்ணிக்கு ரெண்டு எம்எல் கலந்த பிறகு இது கூடவே எமாமெக்டின் பென்சோயேட் பாயிண்ட் ஃபைவ்லேருந்து ஒன் கிராம் வரை ஒரு லிட்டர் தண்ணிக்கு நம்ம இது கூடவே கம்பினேஷனாக கலந்துக்கணும். ஸோ இப்படி நம்ம கலந்து பயன்படுத்துகிற மூலிமா இந்த புழுக்கள் தாக்குதலை நம்ம அழிச்சிடலாம். இது வந்து காய்களை அகற்றலைனா கூட, அதாவது சேதமடைந்த காய்களை அகற்றலைனா கூட நமக்கு அதற்கு பிறகு பூத்து பிஞ்சு பிடிக்கக்கூடிய காய்களை நம்மளால் ப்ரொடெக்ட் பண்ணிக்க முடியும். அண்ட் செகண்ட் காம்பினேஷன் என்ன அப்படின்னா இந்த noorani பூச்சிக்கொல்லி கூட லாம்டா சைலத்திரின் ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு எம்எல் அப்படிங்கிற விதத்தில் கலந்துக்கிட்டாலே போதுமானது. ஸோ இந்த காம்பினேஷனில் பயன்படுத்துகிற பட்சத்துலேயும் காய்ப்புழுக்களை நம்ம சுலபமாக கட்டுப்படுத்திடலாம், அதிகமான புழு தாக்குதல் இருந்துச்சுன்னா கூட. அண்ட் நம்ம கம்பினேஷனை பயன்படுத்த சொன்ன எமாமெக்டின் பென்சோயேட்டும் சரி, இல்லைனா லாம்டா சைலத்திரனும் சரி, இந்த ரெண்டுமே புழுக்களுக்கு மட்டும் இல்லை, நம்ம சொல்லிக்கூடிய ஒரு சில சாரஞ்சும் பூச்சிகளுக்கும் சேர்த்தே கேட்கும். ஸோ கம்பினேஷன் பயன்படுத்தணும்னு நினைக்கிறவங்க இந்த கம்பினேஷனில் பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லை தனியாகவே ஃபைவ் not five பூச்சிக்கொல்லியை பயன்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அதிகமான பரவல் இருக்க பட்சத்தில் ரெண்டு எம்எல் பயன்படுத்தி பாருங்கள். அந்த ரெண்டு எம்எல் பயன்படுத்தும் போது கூடவே ஏதேனும் ஸ்ப்ரெட்டிங் ஏஜென்ட் பயன்படுத்தி பாருங்கள். அந்த ஸ்ப்ரெட்டிங் ஏஜென்ட்டை அந்த பிராண்டில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய அளவு டோசேஜில் பயன்படுத்தும் போது இன்னும் தெளிவான ரிசல்ட் கிடைக்கும். ஸோ அப்படி கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில், ஒரு ஸ்ப்ரே கொடுத்து பார்த்து ரிசல்ட் கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் கம்பினேஷனில் நம்ம சொல்லக்கூடிய ரெண்டு பூச்சிக்கொல்லியில் ஏதாவது ஒரு பூச்சிக்கொல்லியோட சேர்த்து பயன்படுத்துங்க, கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்கும். அண்ட் ஒன்ஸ் ஸ்ப்ரே பண்ணதுக்கு பிறகு அன்றைக்கே ரிசல்ட் கிடைக்காது, அதிலிருந்து சரியாக இரண்டாம் நாள் தான் புழுக்கள் அதிக அளவு தென்படாது. ஸோ அதற்கு பிறகு தான் ரிசல்ட் வந்து நமக்கு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதே தெளிவாக தெரியும். அண்ட் இந்த noorani பூச்சிகளோட விலைன்னு பார்க்கும்போது நூறு எம்எல்லோட விலை வந்து நூறுரூவாயிலேருந்து நூற்றி இருபது ரூபாய்க்குள்ளான விலையும், கால் லிட்டரோட விலை வந்து இரநூத்தி ஐம்பது ரூபாயிலேருந்து இரநூத்தி எண்பது ரூபாய்க்குள்ளான விலையிலையும், அரை லிட்டரோட விலை வந்து நானூற்றி ஐம்பது ரூபாயிலேருந்து ஐநூறுரூவாய்க்குள்ளான விலையிலையும், ஒரு லிட்டரோட விலை வந்து எண்ணூறுரூவாயிலேருந்து தொள்ளாயிரம் ரூபாய்க்குள்ளான விலையிலையும் ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க தேவைக்கேற்ற அளவு வாங்கி பயன்படுத்திக்கலாம்.
அண்ட் இந்த மாதிரி வேறு எந்த பூச்சிக்கொல்லியை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த பூச்சிக்கொல்லியோட பேரை கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்மளோட வாட்ஸ்அப் சேனலோட லிங்க் வந்து கமெண்ட் பாக்ஸில் பண்ணி வைக்கிறோம், ஃபாலோ பண்ணிங்க. அண்ட் இந்த வீடியோ பார்க்குற புதிய விவசாயிகள் இதேமாதிரி தொடர்ந்து விவசாயம் வீடியோக்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள நோட்டிஃபிகேஷன் கிளிக் செஞ்சு ஆல்னு கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோவும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.